நகோமி அதோட விடல, அடுத்த ரெவலேஷன், அடுத்த ரெவலேஷன். உன் காரியம் முடிகிற வரைக்கும் அந்த ஆள் தூங்க மாட்டான். உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அந்த ஆள் விட மாட்டான் அப்படின்னு. இவன் காலையிலே கிளம்பிட்டான் சொன்ன மாதிரி. இவனுக்கு வேற இப்போ யாருக்கு, போவாசுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவன் காலையில போறான், அவனை மீட்கிறதுக்கு இன்னொருத்தன் வேற இருக்கிறான். அவன்கிட்ட கேட்கறான், எப்பா அது மாதிரி இந்த பொண்ணு வந்திருக்குது, மீட்டுக்கிறியா? கிளியோன் மனைவியை மீட்டுக்கிறியா? அவன் சொன்னான், சொத்து மட்டும்தான் எனக்கு வேணும், அவன் வேண்டாம் அப்படின்ட்டான். அது முடியாது, நான் அவளையும் சேர்த்துப்பேன், அவ சொத்தையும் நான் என்ன பண்ணுவேன், மீட்பேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடக்குது. செருப்பை கழட்டி போடுறாங்க, செருப்பை கழட்டி போடுறாங்க தெரியுமா? அவங்க ஊரு வழக்கம் அது. என் செருப்பை கழட்டி கொடுத்தான், ஓனர்ஷிப் மாறிடுச்சு, டிரான்சாக்ஷன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் ரூத்தை போய் கல்யாணம் பண்றான். அதுக்கப்புறமா உள்ள சீன் பாருங்க, அது பைபிள் எழுதலை, எனக்கு மட்டும்தான் சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில மாமியார் தூரம் போயிட்டாங்க போறதுக்கு, வெளிப்பாடு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை ரூத்துக்கு. கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில எடுத்து கூடையை கையில வச்சுக்கிட்டு, மச்சான் பொறுக்கிட்டு வர்றேன். யார்கிட்ட? போவாஸ்ட. போவாசுக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு கொள்கை கேட்ட உடனே. என்னடா இவ கொள்கை இப்படி இருக்குதே, ஏமா எங்கம்மா போற? தான் பொறுக்கிறதுக்கு காலையில வேலைக்கு போவானா? அட பொறுக்கி, ஓ மறந்துட்டேங்க மறந்துட்டேங்க மறந்துட்டேங்க. தாங்க நான் என்ன பண்றேன், போர்வைய இப்பதான் மடிச்சு வச்சேன் காலைல படுத்ததை இது விரிக்கிறேன். அவனுக்கு ஒன் டென்ஷன் ஆயிட்டு, அம்மா விஷயம் புரிஞ்சுக்க, கொத்துச்சாவி கை மாறிடுச்சு. என்னாச்சு? கொத்துச்சாவி. இப்போ நீ குதிரையில போயிட்டு அங்க இருக்கிறவங்களை பார்த்து கொஞ்சம் சிந்த விடுங்கள். யாருக்கு? மத்தவங்களுக்கு. நம்ம அப்படி இல்லையே, வார வாரம் சர்ச்சைக்கு வந்துட்டு ஆறுதலின் தெய்வமே, வார வாரம் தாயும் அவரு தந்தையும் அவரு, இவர் அழ அவங்க அழ. நமக்கே எவ்வளவு நாள் ஆறுதல் தேடி இருப்போம், கல்யாணம் முடிஞ்சது தெரியாம. இப்போ கொத்துச்சாவி கை மாறி யாராவது தலைவலி சுகமாகணும், கேன்சர் சுகமாகணும், எப்படி ஜெபம் பண்றோம்? இயேசுவே சுகமாக்கும் ஆண்டவரே, இந்த மனிதனை சுகமாக்கும் ஜெபம். இயேசுவே சுகமாக்கும் ஆண்டவரே. இயேசு ஒரு நாள் என்கிட்ட சொன்னாரு, இவனுங்க செய்யறது எப்படி தெரியுமா இருக்குது? இப்போ நீ வந்து ஒரு பெரிய பணக்காரன், உனக்கு ஒரு வேலைக்காரன் இருக்கிறான்னு வச்சுக்கோ. நீ காலையில போகும்போது அந்த வேலைக்காரங்கிட்ட, எப்பா இந்த குப்பைய அங்க கொட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். போயிட்டு சாயந்தரம் வந்த உடனே அந்த வேலைக்காரன் உன் முன்னால் வந்து முழங்கால் போட்டு, வல்லவரே, நல்லவரே, போதுமானவரே, எனக்கு சம்பளம் தருகிறவரே, வள்ளலே வாழ்க, வள்ளலே வள்ளலே வள்ளலே, பரிசுத்தரே, உயர்ந்தவரே, பணக்காரரே, இந்த குப்பையை கொஞ்சம் எடுத்து அங்க கொட்டி விடு. எப்படி இருக்கும் பாருங்க. சுகமாக்குடான்னு அவர் உங்களை சொல்லிட்டு போனா இயேசுவே சுகமாக்கும். டேய், அங்க போய் அவரை சுகமாக்க சொல்லாதீங்க, நீங்க சுகமாக்குங்க. அப்புறம் எப்படி அவருக்கு மகிமை வரும்? சில பேர் கேள்வி அதான், எப்படி அவருக்கு மகிமை வரும்? எப்படி வரும் தெரியுமா? இயேசு எங்கேயாவது போய் யெகோவாவின் நாமத்தில் சுகமாக்கிறேன்னு சொன்னாரா? சொல்லல. சுகமாக்கினார். மனிதனுக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை தந்த தேவனை ஜனங்கள் புகழ்ந்தார்கள்.